அண்மைச் செய்தியை பார்க்கலாம். இந்திய தலைமை கணக்கு தணிக்கையாளர் தேர்வுக்கான நடைமுறையை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மனு தொடர்பாக ஒன்றிய அரசுக்கு உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் அளித்திருக்கிறது. பிரதமர், எதிர்க்கட்சித் தலைவர், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஆகியோர் அடங்கிய குழு சிஏஜியை நியமிக்க உத்தரவிடக் கோரி வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. தற்போதைய நடைமுறைப்படி சிஏஜி பதவிக்கு பிரதமர் பரிந்துரைக்கும் எந்த ஒரு அதிகாரியையும் குடியரசுத் தலைவர் நியமனம் செய்ய முடியும். சிஏஜி நியமனத்தில் தற்போதைய நடைமுறை என்பது அரசியல் சாசனத்தின் அடிப்படைக்கு எதிராக உள்ளது என மனுதாரர் தெரிவித்திருக்கிறார். சிஏஜி நியமனத்தில் தற்போதைய நடைமுறை என்பது ஒன்றிய அரசு விரும்பும் நபரை நியமிக்கும் வகையில் இருப்பதாகவும் மூத்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் தெரிவித்திருக்கிறார். இது பற்றிய கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்டு பெறலாம். பால்முருகன், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணலாம்.
சிஏஜி நியமனத்திற்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கில் தற்போது ஒன்றிய அரசுக்கு உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பி உத்தரவிட்டிருக்கிறது. சிஏஜி நியமனம் என்பது தற்போது ஒன்றிய அரசு முடிய செய்யக்கூடிய அதிகாரியை நியமிக்கும் வகையிலேயே உள்ளது. இதனை மாற்றி, அதாவது சிபிஐ அதிகாரி எப்படி நியமிக்கப்படுகிறாரோ அதே போன்ற நடவடிக்கையில் நியமனம் மேற்கொள்ள வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டிருந்தது. இன்று வழக்கு விசாரணைக்கு வந்தபோது மூத்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் மனுதாரர் தரப்பில் ஆஜராகி வாதிட்டார். அதாவது சிஏஜி நியமனம் என்பது அரசியல் சாசனத்தின் அடிப்படைக்கு எதிராக இருக்கிறது. ஒன்றிய அரசு விரும்பக்கூடியவர்களை நியமிக்கும் வகையில் உள்ளது. இந்த அடிப்படையில் நடக்கக்கூடிய நியமனங்கள் காரணமாக சிஏஜி என்பது தனது சுதந்திர தன்மையை இழந்திருக்கிறது. குறிப்பாக மகாராஷ்டிராவில் தேர்தலுக்கு முன்பாக சிஏஜி அறிக்கையை தாக்கல் செய்ய அதிகாரிகள் மறுப்பு தெரிவித்திருக்கிறார்கள். இதே போன்ற போக்கு நீடிக்காமல் இருப்பதற்கு எப்படி சிபிஐ இயக்குனர் நியமிக்கப்படுகிறாரோ அதே போன்று நியமனம் என்பது ஒரு குழுவால் நடத்தப்பட வேண்டும். அதாவது பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர், உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி ஆகிய 3 பேர் அடங்கிய குழுதான் சிஏஜியை தேர்வு செய்யப்பட வேண்டும், அதற்கான உத்தரவுகளை பிறப்பிக்க வேண்டும் என்று மூத்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் ஆஜராகி வாதிட்டார். இதனை ஏற்றுக்கொண்ட உச்சநீதிமன்றம் தற்போது ஒன்றிய அரசு பதிலளிக்க நோட்டீஸ் அனுப்பி உத்தரவிட்டிருக்கிறது. அசோக்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.